அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜனவரி மாசம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை. ஏழு அரிசி மட்டும் இருந்தாலே போதும். இன்னைக்கு நைட்டுக்குள்ள முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வீட்டுல எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சுன்னு சொல்லி மத்தவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய வகையில நல்ல ஒரு பணவரவை இந்த பரிகாரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சந்திர பகவான நாம மனோகாரகன்னு சொல்லுவோம். நம்ம மனசு செம்மையா இருந்தா மந்திரங்கள் கூட தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. நம்ம மன வலிமை அதிகமா இருந்துட்டாலே நமக்கு எந்த ஒரு மன கஷ்டம் பண கஷ்டம் எதுவுமே நமக்கு வராது. அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய திங்கட்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல அற்புதமான ரெண்டு சேர்க்கை நமக்கு இருக்கு. முதல் சேர்க்கை என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு ரெண்டு ரெண்டுங்கிற சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை, இது சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சந்திர பகவானுக்கு உகந்த நம்பர் ரெண்டு. அடுத்ததா இன்னைக்கு தேதி ஜனவரி மாசம் இருபதாம் தேதி. இதோட கூட்டுத்தொகை நமக்கு ரெண்டுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஏழு ஏழு ஏழுங்கிற நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இன்னைக்கு நமக்கு தை மாசம் ஏழாம் தேதி. அதே மாதிரி இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம். இதோட கூட்டுத்தொகை ஏழுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு காலையில பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு மேல சப்தமி திதி இருக்கு. இந்த சப்தமி திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஏழாவது திதி. அந்த வகையில ஏழு ஏழு ஏழுங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கு நாம செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களும் செய்யலாம். அதே மாதிரி பணத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் செய்யலாம். எனக்கு பண கஷ்டம் இருக்கு, வீட்டுல சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு சொல்றவங்களும் செய்யலாம். அதே மாதிரி இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய தீராத பிரச்சனையான கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அடுத்ததா கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் செய்யலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்ணாடியால ஆன பொருட்கள் ஏதாவது ஒண்ண நீங்க எடுத்துக்கோங்க.
அதாவது கண்ணாடி டம்ளர், அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நான் எப்பயுமே சொல்ற மாதிரி இந்த கண்ணாடியால ஆன பொருட்கள் பஞ்சபூத தத்துவத்துல நமக்கு மண் தத்துவத்தை குறிக்குது. இந்த மண் தத்துவத்துக்கும் பணவரவுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடியால ஆன பொருட்களை யூஸ் பண்றதுக்கு பாருங்க. இப்படி உங்ககிட்ட கண்ணாடி டம்ளர், கண்ணாடி பவுல் இல்லைன்னா பரவாயில்ல, எவர் சில்வர் டம்ளரை பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் தண்ணீர் தேவைப்படும். இயற்கையா கிடைக்கக்கூடிய தண்ணீர், அதாவது கிணத்து தண்ணீர், ஆத்து தண்ணீர், குளத்து தண்ணீர், அப்படி இல்லைன்னா மழை தண்ணீர், இதுல ஏதாவது ஒன்ன யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் எதுவுமே உங்ககிட்ட கிடையாதுன்னா சாதாரணமா உங்க வீட்டுல வரக்கூடிய டேப் வாட்டர், அதாவது போர் வாட்டரை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. ஆர்ஓ வாட்டர், can water எல்லாம் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்த வேண்டாம். இந்த தண்ணீர் பாத்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உகந்தது. இந்த தண்ணீருக்கு ஞாபக சக்தியும் ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். இத அறிவியல் பூர்வமாவே நமக்கு நிரூபிச்சிருக்கிறாங்க. அடுத்ததா ஏழு அரிசி நமக்கு தேவைப்படும். பச்சரிசி, புழுங்கல் அரிசி எதை வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. ஆனா எண்ணி ஏழுங்கிற எண்ணிக்கையில அரிசியை நீங்க எடுத்துக்கோங்க. இந்த அரிசியும் சந்திர பகவானுக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு ஏழு ஏழு ஏழுங்கிற சேர்க்கை இருக்கிறனால ஏழுங்கிற எண்ணிக்கையில அரிசியை இந்த பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்துறோம். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு ரூபாய் நாணயம் நமக்கு தேவைப்படும். ரெண்டு ரூபாய் காசு உங்ககிட்ட இல்லைன்னா ஒரு ரூபாய் காசை ரெண்டுங்கிற எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு ரூபாய ரெண்டு காசா எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டுங்கிற நம்பரும் சந்திர பகவானுக்கு உகந்தது. இன்னைக்கு நமக்கு ரெண்டு ரெண்டுங்கிற சேர்க்கையும் இருக்கு. இப்படி அந்தந்த நாளுக்கு தகுந்த பரிகாரங்களை நாம செய்யும் போது நிச்சயமா நம்ம எல்லாருக்குமே இந்த பரிகாரம் கை மேல பலனை கொடுக்கும். சரி, இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு ஏழு மணில இருந்து ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யலாம். ஏன்னா நமக்கு ஏழு ஏழு ஏழுங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அந்த ஏழுங்கிற நம்பரோட எனர்ஜியை ஆக்டிவேட் பண்றதுக்கு ஏழு மணியில இருந்து ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல செய்யுங்க. இந்த நேரத்துல உங்களால செய்ய முடியலன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு சந்திரஹோரை நேரம் இருக்கு. இந்த டைம்ல கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்ப நான் சொன்ன ரெண்டு டைம்ல உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த ரெண்டு நேரத்தையும் தவற விட்டுட்டீங்க, இந்த ரெண்டு நேரத்திலையும் உங்களால செய்ய முடியலன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு பாருங்க.
இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா ஏழு அரிசியையும் அந்த ரெண்டு ரூபாய் நாணயத்தையும் உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சந்திர பகவான் கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி டம்ளர் அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல்ல இந்த ரெண்டு ரூபாய் நாணயத்தையும் இந்த ஏழு அரிசியையும் போட்டுருங்க. இதுல தண்ணீரையும் அந்த டம்ளர் ஃபுல்லா நிரப்பிக்கோங்க. இதுக்கப்புறமா அந்த டம்ளரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு ஒண்ணு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. இப்படி கற்பனை பண்ணி பார்க்க முடியாதவங்க பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது நீங்க சொல்லுங்க. நான் எப்பயுமே சொல்ற மாதிரி நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த பவர்ஃபுல்லான அஃபர்மேஷன், நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேன்னு சொல்லி நீங்க தமிழ்ல சொல்லலாம். இங்கிலீஷ்ல அஃபர்மேஷன் சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money magnet, அப்படி இல்லைன்னா ஐ அம் ரிச், இந்த அஃபர்மேஷன் கூட நீங்க சொல்லலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்க இந்த அஃபர்மேஷன் அப்படி இல்லைன்னா பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறமா இந்த டம்ளரை அப்படியே திறந்து உங்க வீட்டுல ஜன்னல் பக்கத்துல வச்சிருங்க. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இந்த தண்ணீர் அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே இந்த டம்ளர்ல இருக்கக்கூடிய அந்த காசை எடுத்து தனியா வச்சிருங்க. இப்போ அந்த டம்ளர்ல ஏழு அரிசியும் தண்ணீரும் இருக்கும். இந்த அரிசி தண்ணீரால உங்க கைகளை நீங்க வாஷ் பண்ணுங்க. இப்படி கைகளை வாஷ் பண்ணும் போதும் இந்த தண்ணீர் உங்களுக்கு பல மடங்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கற மாதிரி உங்க மனசுக்குள்ள நீங்க கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டே உங்க கைகளை நீங்க கழுவுங்க. உங்க வீட்டுல கிச்சன் சிங்க் கிட்ட நின்னுகிட்டு இந்த மாதிரி நீங்க கைகளை கழுவலாம். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல ஹால்ல உட்கார்ந்துகிட்டு இந்த மாதிரி கைகளை நீங்க கழுவலாம். கை கழுவக்கூடிய தண்ணீர் ஏதாவது பாத்திரத்துல விழற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. இப்போ கிச்சன் சிங்க்ல நின்னு கழுவி இருந்தீங்கன்னா அந்த ஏழு அரிசியோட அந்த தண்ணீரும் கிச்சன் சிங்க்ல போயிருக்கும். அதை அப்படியே விட்டுருங்க. நீங்க ஹால்ல உட்கார்ந்து பண்றீங்கன்னா நீங்க கை கழுவுன தண்ணீரையும் அந்த அரிசியையும் எடுத்து செடிக்கோ மரத்துக்கோ ஊத்தி விட்டுருங்க. இத நாளைக்கு காலையில எந்திரிச்சு பிரஷ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி உங்க கைகளை நீங்க வாஷ் பண்ணுங்க. இப்போ உங்க கைகள்ல இருக்கக்கூடிய ஈரத்தை நீங்க டவல் வச்சோ அப்படி இல்லைன்னா உங்க ட்ரெஸ்லயோ துடைக்க கூடாது. இத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க கைகள்ல இருக்கக்கூடிய ஈரம் தானா காத்துல மட்டும்தான் காயணும். இன்னைக்கு சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த திங்கட்கிழமை நாளோட சேர்ந்து வரக்கூடிய இந்த ரெண்டு ரெண்டுங்கிற சேர்க்கையும் ஏழு ஏழு ஏழுங்கிற சேர்க்கையும் நம்ம வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இந்த நாளை தவற விடாம இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.